கன்னி விடைகள் நிறைய வந்து சேவல்களுக்கு போடுறீங்க இல்லைங்களா? அதோட ரிசல்ட் எப்படி இருக்கு? முத கூம்போட குஞ்சுகள் எப்படி இருக்கு? ஆரோக்கியமா இருக்கா?
நல்லா வரும், கண்டிப்பாக வருங்க. ஆரோக்கியமாக தான் வரும்.
சரி, ஓகே ஓகே ஓகே,
ஆரோக்கியம் இல்லாமையெல்லாம் வராதுங்க. அதை எப்படி வளர்த்துறது தான் மேட்ரு. அது ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு. ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அதை ஒரு வருஷம் எப்படி கொண்டு வரது தான் மேட்ரு.
சரி. ஆளாக்குறோம் அப்படிங்கிறத விஷயமே இருக்கு இல்லைங்களா பிரதர்?
ஐயா கண்டிப்பாங்க.
இப்போ அதை பத்தி கேட்கும்போது ஒரு டவுட் வருது. அதாவது வந்து நீங்க தாய்க்கோழியில் அடை வச்சு பொறிக்கிறீங்களா இயற்கை முறையில், இல்லை வந்து இன்குபேட்டர் யூஸ் பண்றீங்களா? அதே மாதிரி குஞ்சுகள் பிறந்ததுக்கு அப்புறம் முதல் நாள்ல இருந்து எப்படி அதை வந்து உருவாக்குறீங்க, எப்போ வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விடுறீங்க, அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
உங்களுக்கு குஞ்சு பொரிச்சதுலேருந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து ப்ரூடிங்க ஒரு 8 kg வச்சுருக்கோம்.
ஓகே, சரி,
ஒரு 15 to 20 days lighting இருக்கும் கம்பல்சரி.
ஓகே ஓகே ஓகே.
விடையோட தான் இருக்கும். அதுவும் விடையோட தான் இருக்கும்.
ஒரு 15 நாள் வரைக்குமே லைட் போட்டு தான் நம்ம வச்சிருக்கோம்.
20 நாள் மேக்ஸிமம் கிளைமேட்டை பொறுத்து ஒரு மாதத்து வரைக்கும் லைட்டிங் இருக்கும்.
ஓகே
அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈவினிங் திறந்துடுறது, ஆஃப்டர்நூன்லேருந்து மார்னிங்லேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தனியாக திறந்து அப்படி இருந்து கொண்டு வந்தால் தான் கொண்டு வர முடியும்.
ஓகே ஓகே ஓகே, அந்த மாதிரி தான் கொண்டு வரீங்க. இயற்கை முறையில் அடை வைக்கிறீங்களா எப்படி? இன்குபேட்டர் இயற்கை முறை தான்.
கம்பல்சரி இயற்கை முறை இன்குபேட்டர் அது எந்த கோழி மட்டும் வைக்குதோ அதில் வச்சிருங்க.
தாய்க்கோழியில் அடை வச்சு தான் பொறிக்கிறீங்க.
ஒரு சில படுக்காத கோழிக்கு சப்ளிமெண்ட்டாக வேறு ஏதோ ஒன்று வச்சு வச்சு வச்சு
சரி, வேற ஏதாவது கோழியில் வச்சு எடுக்கிற மாதிரி. இப்போ ஒரு 10 முட்டை கிடைக்குது அப்படின்னா எத்தனை குஞ்சுகள் கிடைக்குது உங்களுக்கு சுமாரா?
ஒரு 7 to 8 குஞ்சு பொரிக்கும்.
7 to 8 குஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு 80% ரிசல்ட் இருக்குது.
10ம் பொரிக்கிறதும் இருக்குதுங்க, 5ம் பொரிக்கிறதும் இருக்குது, 4ம் பொரிக்கிறதும் இருக்குது, 7ம் பொரிக்கிறதும் இருக்குது.
சரிங்க, ஓகே,
அது நம்ம சொல்ல முடியாதுங்க. எப்படின்னா கோழி நல்லா மிதி வாங்கியிருக்கும், குஞ்சாகாமல் இருக்கும், கிளைமேட் மாறும், கோழி கரெக்டாக அடப்படுக்காமல் இருக்கும்.
சரி, ஓகே, சரி, கண்டிப்பா, ஓகே,
கம்பல்சரி 10 வச்சு 10ம் 100% பொரிக்கிறதுனால சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது. ஸோ ஒரு 80%ங்கிறது வந்து குஞ்சு பொரிப்பு திறன் எடுத்துக்கலாம்.
80% கம்பல்சரி வந்துடும்.
ஓகே
ஏவரேஜாக பார்க்கும்போது எல்லா விடையிலும் பார்க்கும்போது ஒரு 80 to 70 to 80%.
Okay.